எனக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் கரெக்டாக பதினோராவது மாதமான நவம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் ஒன் ஆஃப் the முக்கியமான சில நாட்கள் வருது. அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சமீபத்தில் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரிலாம் நிறைய வந்திருந்தது. இதில் ஏற்பட்ட கிரகநிலைகளில் மாற்றங்கள் காரணமாக கரெக்டாக நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு தலையெழுத்து மாறப்போகுது. அதாவது ஒரு பயங்கரமான ஆட்டமானது ஆரம்பமாக போகுது. இந்த ஆட்டம் என்ன மாதிரி ஆட்டமாக இருக்கோ, இந்த ஆட்டத்துக்கு நம்ம ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். ஸோ இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான ஆட்டம் ஏற்படும், அந்த ஆட்டத்தை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இது தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால இது ஒரு தெய்வ மாதமாக கருதப்படுது. இந்த தெய்வ மாதத்தில் உங்களுடைய பிரச்சனை சரி செய்ய ஒரு பரிகாரமும் செய்யணும் உங்கள் ராசிக்கு. அந்த பரிகாரம் என்னங்கிறதும் சொல்ல போகிறேன். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா பல தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறலாம். ஸோ மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி எழுநூற்றம்பது ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம் நடக்கிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு இந்த டைம் அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி கிரகங்கள் அமைஞ்சதுனால இனி உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசி நேயர்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த கார்த்திகை மாதம் இப்போ இருக்கக்கூடிய நாட்களில் எழுநூற்றம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் இருக்கிறார்ல, அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு பலம் பெற்ற சுக்கிரன் இணைந்து புத சுக்கிர யோகம் உருவாகுது. இந்த விதத்தில் இருப்பதால் செல்வ நிலை உங்களுக்கு உயரப்போகுது, செயல்பாடுகளில் வெற்றி வாகை கிடைக்க போகுது, ஆரோக்கியம் மெயினாக உங்களுக்கு சீராகும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, தொழில் வளர்ச்சியில் இருந்த இடையூறுகள் மொத்தமாக அகலும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள், குழந்தைகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்து விடுவீங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு சில நல்ல காரியங்கள் இப்பொழுது நிறைவேறுவதற்கான அறிகுறி தென்படும். ஸோ அந்த மாதிரி பாசிட்டிவான நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. அதுக்கப்புறமா குரு வக்ரங்கிற ஒரு சம்பவம் எழுநூற்றம்பது ஆண்டுகளுக்கு பிறகு வலுவாக இருக்கு. அதுவும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே தனஸ்தானம் வலுவடைகிறது. ஆனால் அவர் கார்த்திகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் தேதி முதலே வக்ரம் பெற்றுட்டாரு.
எனவே வருமான தட்டுப்பாடுகள் கொஞ்சம் வரலாம். திசபுத்தி பலம் இழந்திருப்பவர்களுக்கு கடன் கைமாறு வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் நல்ல பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டு சாதாரண பொறுப்பிற்கு மாற்றப்படலாம். குடும்பத்தில் கூட பல பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எந்த அளவுக்கு விட்டு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய ஆபத்து இல்லாமல் தப்பிக்கலாம். இது குரு வகரத்தினால இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குரு வகரத்தை தொடர்ந்து விருச்சகத்தில் சுக்கிரன் வந்திருக்கக்கூடிய அமைப்பு இந்த எழுநூற்றம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ நவம்பரில் இருக்கு. இது கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். பன்னிரெண்டுக்கு அதிபதி ஆறாவது இடத்துக்கு வரும்பொழுது சில நல்ல சம்பவங்கள் நடைபெறும். குறிப்பாக உத்தியோகத்தில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது நடைபெறும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்று சிந்தித்த உங்களுக்கு அது கைகூடும். வழக்குகளெல்லாம் திசை திறப்போ ஏற்படும். பிள்ளைகளுடைய எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அரசு வழியில் உங்களுக்கு ஆதரவு கூட உண்டாகும். ஸோ விருச்சகத்தில் சுக்கிரன் வர்றதுனால இந்த மாதிரி பாசிட்டிவான பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து தனுசுல செவ்வாயும் வந்து அமைகிறாங்க. இதுவும் எழுநூற்றம்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த கிரக அமைப்பு ஏற்படுது. ஆக்சுவலி கார்த்திகை இருபதாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த நேரம் இடமாற்றம் ஊர் மாற்றம் வரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகள் வரலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அகலும். இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படும். கல்யாண முயற்சியில இருந்த தடைகள்லாம் மொத்தமாக அகலும். பூமி விற்பனையில் இன்ட்ரெஸ்ட் காட்டலாம். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் உங்களுக்கு இருக்க போகுது தனுசுல செவ்வாய் இருக்கிறதுனால. ஃபைனலாக விருச்சகத்தில் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. இதுவும் கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சக ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கும் நான்காவது இடத்திற்கும் அதிபதியானவர் புதன். அவர் ஆறாவது இடத்திற்கு வருவது யோகம் என்று சொல்லலாம். நிறைந்த தனலாபம் தரக்கூடிய விதத்தில் சில வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. பிரபலமானவர்களுடைய பின்னணியில் சுபகாரியங்கள் நடைபெறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். கல்விக்காகவும் கலை சம்பந்தமாகவும் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். ஆக மொத்தம் இந்த கிரக நிலைகளில் இருக்கக்கூடிய அதிசயத்தின் காரணமாக பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி உண்டாகும். கலைஞர்களுக்கு நம்பிக்கைகள் நடைபெறும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டாகும். பெண்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். வருமானம் ரொம்பவே திருப்தி தரும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நீங்கள் நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்பட்டது. ஸோ இப்போ உங்களுக்கு பணம் வந்து நிறைய சேர்வதற்கு இந்த கார்த்திகை மாதத்தில் உங்கள் பூஜையில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கை பற்றி சொல்ல போகிறேன். இதை மிதுன ராசிக்காரங்க ஒரு பரிகாரமாக நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வசந்தமானது வீசும். உங்கள் வாழ்க்கையில் வசந்த வீச என்ன விளக்கு பரிகாரம் உங்கள் பூஜையில் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். கார்த்திகை மாதம் வரக்கூடிய கார்த்திகை தீபத்தில் மட்டும்தான் மண் அகல் விளக்குகளை ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாட்டுக்கு மிக மிக அற்புதம் வாய்ந்த மாதம். இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் பெண்கள் நீங்கள் மிதுன ராசிக்காரங்க இருக்கக்கூடாது. மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்களை விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜரை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக விளக்கு ஏற்றலாம். கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டில் இருளை மூழ்கடிக்கக்கூடாது. முதல்ல இதில் நினைவில் வைத்து கொண்டு விளக்கேற்ற பாருங்க. சரி, இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் பூஜையில் ஏற்ற வேண்டிய விளக்கு குத்து விளக்கு. குத்து விளக்குகளில் ஐந்து திரிகள் ஏற்றப்பட வேண்டும். உங்களுடைய பூஜை அறை அப்பதான் பிரகாசமாக இருக்கும். ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயம் உங்கள் வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டம் தீரும். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையல் அறை, படுக்கை அறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்த அறையிலெல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்க வேண்டும். இது தவிர கட்டாய நிலைவாசல் படியில் இரண்டு விளக்கும் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு ஏற்றப்பட வேண்டும். இந்த விளக்குகள்லாம் மாலை ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை அந்த எண்ணெய் தீரும் வரைக்கும் எரியட்டும், அப்படியே விட்டு விடுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் நான் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை எவர் ஒருவர் நீங்கள் செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாமே விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். தேவையான அத்தனை நன்மைகளையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பது தான் இதை பின்னால் இருக்கக்கூடிய நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த வருடத்தில் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்புறம் அசைவம் எதுவும் சாப்பிடாம வீட்டில் இருந்து இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய உங்களுக்கு மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மன நிம்மதி கிடைக்க இதை ட்ரை பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்கள் பார்த்து செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மிதுன ராசினியர்களும் பார்க்கட்டும். எழுநூற்றம்பது ஆண்டுகளுக்கு பிறகு கிரகங்கள் நடத்தக்கூடிய அதிசயத்தை தெரிஞ்சுக்கிட்டும், மெயினாக பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.